2001 பொலிரோண்ணே. FC 27 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி 3 ஓனரு. கரூரில் பார்க்கலாம். கடைசி ஆர்டிஓ கரூர் ஆர்டிஓ தான். வண்டி நல்லாயிருக்கும். ஏசி பார்க்கணும். 4 டயர் புதுசு போட்டிருக்காங்க. 2001 பொலிரோண்ணே. FC 27 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி 3 ஓனரு. கரூரில் பார்க்கலாம். கடைசி ஆர்டிஓ கரூர் ஆர்டிஓ தான். வண்டி நல்லாயிருக்கும். ஏசி பார்க்கணும். 4 டயர் புதுசு போட்டிருக்காங்க. 2001 பொலிரோண்ணே. FC 27 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி 3 ஓனரு. கரூரில் பார்க்கலாம். கடைசி ஆர்டிஓ கரூர் ஆர்டிஓ தான். வண்டி நல்லாயிருக்கும். ஏசி பார்க்கணும். 4 டயர் புதுசு போட்டிருக்காங்க.